بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. நாங்கள் சென்ற வாரமும் ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஷாத்தான் எப்படி படிப்படியாக ஒரு பாவத்தில் சிக்க வைத்தான், அல்லாஹ்வினால் வேண்டாம் என்று சொல்லப்பட்டதை எப்படி அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள், வஸ்வாசை ஏற்படுத்தினான், அதற்கு பிறகு பேராசையை ஏற்படுத்தினான், அதற்கு பிறகு அவன் ஒரு புத்தி சொல்லுபவனாக எனக்கு எந்த லாபமும் இதில் இல்லை, உங்களுடைய நலவுக்குத்தான் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொல்லி அவன் சத்தியம் செய்தான் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வழிகேடு எப்படி எங்களை உள்வாங்கிக் கொள்ளும் என்பதற்கான வழிமுறைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கின்றான். எனவே நாங்களும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் வஸ்வாசை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். பேராசைகளை விட்டும் எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பேராசைகள் வந்துவிட்டால், அடுத்த கட்டத்தை போய் சேர வேண்டும் என்ற பேராசை வந்துவிட்டால் நாங்கள் இப்படிப்பட்ட பாவங்களை செய்வதற்கு நாங்கள் முனைவோம் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதற்கு பிறகு ஒரு கெட்ட நண்பன், ஷாத்தானை போன்ற ஒரு கெட்ட நண்பன் நல்லவனாக நடித்தான். ஒரு மோசமான நண்பன் நல்லவனாக நடித்து சத்தியம் செய்து எங்களை அந்த வலையில் மாட்ட வைத்து விட்டான். எனவே கெட்ட நண்பர்களை விட்டும் நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்கள் எங்களுடன் பழகுவது நலவுக்கல்ல, ஒரு கெட்ட நோக்கத்தில். ஆனால் நாங்கள் எப்படி இனம் கண்டு கொள்வது, எங்களுக்கு எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் அதற்குரிய உதவியை நாங்கள் நாட வேண்டும். ஷாத்தான் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் சத்தியம் செய்வது போன்று எங்களுக்கு முன்னாலேயும் சத்தியம் செய்து நலவுக்காக வேண்டித்தான் சொல்லுகின்றேன், இதை ஒரு முறை செய்துவிட்டால் போதும் என்று சொல்லி அதற்கு பிறகு அதிலிருந்து தௌபா செய்து கொள்ள முடியும், இது ஒரு முறைதானே என்று சொல்லி எங்களை ஆர்வப்படுத்தக்கூடிய, எங்களுக்கும் சத்தியம் செய்யக்கூடியவர்களை நாங்கள் வாழ்க்கையில் கண்டிருப்போம், பார்த்திருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட கெட்ட நண்பர்களை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக. அதற்கு பிறகு ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சாப்பிட இல்லை.
அனுபவிக்கவும் இல்லை, சுவைத்துத்தான் பார்த்தார்கள், வாயில வச்சு பார்த்தாங்க. என்ன முதலாவது வாளியை தண்ணியை தூக்கி தண்ணி எடுத்து தலையில் ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக ஊற்றி பார்ப்போம், கூதலாய்க்குதான்னு சொல்லி. தலையில் ஊற்ற மாட்டோம், காலில் ஊற்றி பார்ப்போம், அதுக்கு கொஞ்சம் மேலே ஊற்றி பார்ப்போம். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது. ஃபலம்மா ஸாக ஸஜரா, அந்த மரத்தின் பக்கமாக அந்த ரெண்டு பேரும் நெருங்கி கொஞ்சம் சுவைத்து பார்த்தார்கள். திண்டு பார்க்கல, சுவைத்து பார்த்தார்கள். கறிக்கு உப்பு பார்க்கறது போல. என்ன நடந்துச்சுது? அதை சுவைத்தது தான் தாமதம். பாவத்தின் பக்கமாக நெருங்க வேண்டாம் என்று சொன்ன பாவத்தின் பக்கம் நெருங்கி அதை கொஞ்சம் வாயில் வச்சு பார்த்தது தான் தாமதம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மறைத்து வைத்திருந்த ஒருவருடைய கண்ணுக்கு தென்படாமல் மற்றவருடைய அந்த மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை மறைத்து வைத்திருந்தான். அந்த திரை உயர்த்தப்பட்டு விட்டது, அந்த திரை நீக்கம் செய்யப்பட்டு விட்டது. அல் மஅசியத்து தக்ஷிஃபு சத்ரல் ஹயா, வெக்கத்தினுடைய திரையை பாவம் என்பது உயர்த்தி விடும். அல்லாஹ்வின் மீதுள்ள பயத்தை அது உயர்த்தி விடும். பாவம் என்பது உயர்த்தி விடும். எப்படி கூதல் கூதல் என்று நினைத்து கொண்டிருந்தோம், முதல் வாளி தண்ணி உடம்பு அந்த கூதலை உயர்த்தி விட்டதோ, எடுத்து விட்டதோ, அதே போல இதுவும் ஒரு முறை செய்யக்கூடிய பாவமும் முதலாவது முறையிலேயே வாழ்க்கையிலிருந்து வெக்கத்தை அகற்றிவிடும். வெக்கமில்லாமல்வனாக மாறிவிடுவோம். அதுக்கு பிறகு அல்லாஹுடைய பயமும் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நிலைமைகளை விட்டும் பாதுகாப்பானாக. அதுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரக்கமுடையவன், இரக்கமுடையவன், கருணையுடையவன், அன்புடையவன். தவறு நடந்து விட்டது, வானம் என்பதை செய்து விட்டார்கள், நான் படைத்தவன், என்னுடைய படைப்பு, நான் மலக்குமார்களுக்கு முன்னால் கண்ணியப்படுத்தினவர். சுப்ஹானல்லாஹ். அந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் அழைத்தான். வனாதாஹுமா ரப்புஹுமா, அந்த ரெண்டு பேருடைய ரப், கருணையுடையவன், அந்த ரெண்டு பேரையும் அழைத்து அல்லாஹ் கேட்டான், அலம் அன்ஹகுமா அன் தில்கும சஜரா, இந்த மரத்தின் பக்கமாக, அந்த மரத்தின் பக்கமாக நெருங்க வேண்டாம் என்று சொல்லி உங்கள் ரெண்டு பேரையும் நான் தடுக்கவில்லையா?
தடுக்கவில்லையா? நான் உங்க ரெண்டு பேருக்கும் சொல்ல இல்லையா வானம் என்று சொல்லி? வஅகுல்லகுமா இன்ன ஷைத்தான லக்குமா அதுவுன் முபீன். நான் உங்க ரெண்டு பேருக்கும் சொல்ல இல்லையா, உங்களை இந்த பாவத்தின் பக்கமாக இட்டுச் சென்ற, இந்த பாவத்தினுடைய பேராசையை காட்டி உங்களை வழித்தவர செய்த அந்த ஷைத்தான் உங்களுடைய ஒரு பகிரங்கமான எதிரி என்பதை உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? அது உங்களுக்கு புரிய இல்லையா? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைத்து அவர்களுக்கு நேரடியாக சொல்லுகிறான், நான் வானமிண்டத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க, நான் வானமிண்டத்தை நீங்கள் ரெண்டு பேருமாக சேர்ந்து செஞ்சிட்டீங்க என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேருமாக சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டாங்க. காலா ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னான், கால ஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவ் வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ருன் வ மதாஉன் இலா ஹீன். இந்த சுவர்க்கலோகத்தில் பாவம் செய்தவர்கள் வாழ முடியாது, பாவம் செய்தவர்கள் இங்கே இருக்க மாட்டார்கள். அவருடைய பாவத்தை விட்டும் அவர்கள் சுத்தப்படுத்தப்பட்டு, அவருடைய பாவத்தை விட்டும் அவர்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு பரிசுத்தமானவர்களாகத்தான். இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், சுத்தமான நிலையில் பேராசைகள் இல்லாமல், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இல்லாமல் சுத்தமான நிலையில தான் நீங்கள் இங்கே வர வேண்டும். அதனால் இஹ்பித்து பஅதுக்கும் லிபஅதின் அதுவ், பாவம் செய்தவர்கள் கீழே இறங்கித்தான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் பாவம் நடந்துவிட்டால் இறக்கல்கள் கீழே இறங்க வேண்டிய நிலை ஏற்படும். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சுவனலோகத்தில் இருந்து உலகுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்தான், அனுப்பி வைத்தான். பஅதுக்கும் லிபஅதின் அதுவ், இந்த உலகத்தில் வந்து நீங்கள் ஒருவருக்கு ஒருவர், சிலருக்கு சிலர் எதிரிகளாகத்தான் இருப்பீங்க. வித்தியாசமாக நாங்கள் படைத்திருக்கின்றோம். ஒரே தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் வித்தியாசமானவர்களாக நாங்கள் படைத்திருக்கின்றோம். எனவே ஒருவருக்கு ஒருவர், சிலருக்கு சிலர் எதிரிகளாகத்தான் இருப்பீங்க, எதிரிகளாகத்தான் இருப்பாங்க. எனவே அப்படிப்பட்ட பூமியில் போய் நீங்கள் வாழுங்கோ. வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ருன், அந்த பூமியில் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தரித்து நிற்க வேண்டி வரும். இது ஒரு செகண்ட் அல்ல. மனநிறைவு, நிம்மதி, சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய இடம் அல்ல.
இங்கே கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் தரித்து நிற்க வேண்டி வரும். ஒமத்தாஉன் இலா ஹீன், கொஞ்சம் நாளைக்கு இங்கே சுவண்டிகளும் இன்பங்களும் உங்களுக்கு இருக்கும், அவைகளை அனுபவித்து கொண்டு நீங்கள் இங்கே வாழ்ந்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகுக்கு அனுப்பி வைத்து விட்டான். உங்களில் சிலர் மற்றும் சிலருக்கு பகைவர்களாகுவீர்கள். பூமியில் உங்களுக்கு தங்குமிடம் உண்டு, அதில் ஒரு காலம் வரை சுகம் அனுபவித்தலும் உண்டு என்று கூறி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரெண்டு பேரையும் உலகத்துக்கு அனுப்பி வைத்து விட்டான். இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் பகராவில் அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான். ஃபத்தலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சோனலோகத்திலிருந்து அனுப்பும் பொழுது உலகத்துக்கு நீங்கள் போங்கோ என்று சொல்லி ஃபஅஸல்லஹுமா ஷைத்தான் ஃபஅக்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹ் வகுல்னா ஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவ் வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ருன் வமதாஉன் இலா ஹீன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்துக்கு அனுப்பி வைத்து விட்டான். அந்த நேரத்தில் தான் ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின். பின்னர் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சில வாக்கியங்களை தன் இரட்சகனிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். தௌபா செய்வதற்குரிய முறையையும் சொல்லிக் கொடுத்தது அல்லாஹ் தான். தவறு நடந்து விட்டது, அந்த தவறுக்கு எப்படி தௌபா செய்ய வேண்டும்? சுப்ஹானல்லாஹ், இரக்கமுடையவன், கருணையுடையவன். ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய ரப்பிடமிருந்து பெற்றுக்கொண்டான் சில வார்த்தைகள், கலிமாத், சில வார்த்தைகளை பெற்றுக்கொண்டான். என்ன வார்த்தை? நான் சொன்ன ஆரம்பத்தில் தஃசீருல் குர்ஆனி பில் குர்ஆன், குர்ஆனுக்கு தஃசீர், குர்ஆனே தஃசீர் செய்துன்னு சொல்லி அதைத்தான் சூரத்துல் ஆராஃபில் சொல்லுகிறான். அந்த கலிமாத் என்ன தெரியுமா? ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் என்று சொல்லக்கூடிய கலிமாத்துகளை, துஆவை பெற்றுக்கொண்டார்கள். ஃபதாப அலைஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதனை மன்னித்து விட்டான். இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனும் தான், கருணையுடையவனும் தான். மன்னிக்கக்கூடியவன் மன்னித்து விட்டான், கருணையுடையவன் அணைத்து கொண்டான், அரவணைத்து கொண்டான், மீண்டும் வாப்பா சுவர்க்கத்துக்குண்டு கூப்பிட்டு கொண்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு முறை தவறு செய்தவனை ஒதுக்கி வைக்க மாட்டான், பல முறை தவறு செய்தவனையும் ஒதுக்கி வைக்க மாட்டான். இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், அதே போன்று இரக்கமுடையவன், கருணையுடையவன் என்று சொல்லி அவன் தன்னை அறிமுகப்படுத்தி இருக்கின்றான். எனக்கு மதரசாக்கள் ஓதக்கூடிய காலகட்டத்தில் எங்களுடைய உஸ்தாதுமார்கள் இதை விளங்கப்படுத்தும் பொழுது சொல்லித்தந்த ஒரு விடயம் ஞாபகத்துக்கு வருகிறது. குர்ஆனில் வரக்கூடிய துஆக்கள், குர்ஆனில் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட துஆக்கள் இருக்குது. ரப்பனா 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 லா துஸிஅ குலூபனா பஅத இத் ஹதைத்தனா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா ரப்பனா லா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய துஆக்கள். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். சுப்ஹானல்லாஹ். குர்ஆன்ல ரப்பனா ரப்பனா ரப்பனான்னு சொல்லி இன்னொரு அன்ன துஆக்கள் இருக்கிறது. இந்த துஆக்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், எங்களுக்கு விளங்குவதற்காக வேண்டி எங்களுடைய உஸ்தாதுமார்கள் சொன்ன விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஒரு முதிய மனிதர், ஒரு வயசாளி மனிதர் ஒரு ஆஃபீஸுக்கு போனார். உதாரணமாக வச்சுக்கோங்க, முன்சிபலுக்கு போனார். இங்கே போனால் அவர் போய்த்து எப்படியோ நேரே போனார் அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரியினுடைய ஆஃபீஸுக்கு. நேரே யாரையுமே சந்திக்கல, நேரே போய்த்து அவரை சந்தித்து சொன்னார், மகன், உட்கார்ந்துருக்கிறவரை பார்த்து சொன்னார், மகான்னு தான் சொன்னார், என்ற மகனே. அவருக்கும் அன்பு வந்துட்டுது. வந்தவர் சேருண்டவும் இல்லை, வந்தவர் வந்து மேயர் என்று சொல்லவும் இல்லை, நேரடியாக மகனேன்றாரு. இறக்கம் வந்துட்டுது. வயசாலி மனிதர், என்னத்துக்கு வந்தீங்க என்று கேட்டதுமே அவர் சொன்னார், இல்லை வீட்டில் லைட் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையை சொன்னார். அப்படியா, சின்ன விஷயம்தானே, இதை செஞ்சிடுவோமே, பிரச்சனை இல்லையே, நீங்கள் ஒரு கடிதம் எழுதித்தாங்கோன்னு சொன்னார். அந்த வயசாளி மனுஷர் சொன்னார், கடிதம் எழுதி தரவா? நான் எழுத படிக்க தெரிஞ்சால் அல்ல, நான் ஒரு சாதாரண மனிதர், எழுதுறதுக்கு வாசிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது, அதை நீங்களே எழுதித்தாங்களே என்று நீங்களே எழுதி போடுங்கோன்னு சொல்லி அந்த வயசாளி மனிதர் சொன்னார். அப்போ அந்த மேயர், அந்த உயர் அதிகாரி ஒரு பேப்பர் எடுத்து ஒரு கடிதம் எழுதுகிறாரு. யாருக்கு அட்ரஸ் பண்ணுறாரு? அவருக்கே அட்ரஸ் பண்ணுறாரு. கணம், அதாவது நகர பிதா அவர்களுக்கு, மேயருக்குன்னு சொல்லி அவரே மேயரோட பேரை போட்டு, இந்த கவுன்சில் ஊரோட பேரை போட்டு, டேட்டை போட்டு, இவருடைய பேர் எடுத்து பேருக்கு ஒரு கடிதம் எழுதி அதில் சைன் பண்ண சொன்னார்.
சைன் பண்ண சொன்னால் அவர் சொன்னால் எனக்கு சைனும் பண்ண தெரியா. சரி, இது பண்ணி இங்கே கையில் விரலில் வச்சு பிங் அடிச்சிட்டார். சைனும் சரி. சரி போயிட்டு வாங்கோ, நாளைக்கு மீட்டிங் இருக்குது, மீட்டிங் இந்த கடிதத்தை கொடுக்குறேன், இந்த கடிதத்தை மீட்டிங்கில் கொடுத்து இன்ஷா அல்லாஹ் இதே சரி வரும் பாஸாக்கி தந்துடுறேன் என்று சொல்லி அவர் அனுப்பிட்டார். அவரும் சந்தோஷமாக போய்த்தார். எங்கள்கிட்ட கேட்டார், எங்களோட உஸ்தாதுமார்கள் கேட்டாங்க, நாளைக்கு மீட்டிங் இந்த கடிதத்தை எடுத்து போடுவாங்க, அதே உயர் அதிகாரியினுடைய சபையில் இந்த கடிதம் வாசிக்கப்படும், இந்த கடிதம் ரிஜெக்ட் பண்ணப்படுமா? இந்த கடிதத்தை ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அந்த சபையில்? கடிதத்தை பாஸ் பண்ணுறவன் தான் கடிதத்தை எழுதியிருக்கிறான். கடிதத்துக்கு இதை செஞ்சு கொடுக்கணும் என்று சிபாரிசு பண்ணுறவரே தான் கடிதத்தை எழுதியிருக்கிறார். குர்ஆன்ல வரக்கூடிய துஆக்களும் அப்படித்தான். எந்த துஆவை சொல்லி நீ மன்னிப்பு கேட்பாயோ நான் மன்னித்து விடுவேன். இந்த துஆவை சொல்லி கேளு பாவ மன்னிப்பு. இந்த துஆவை சொல்லி கேளு கஷ்டத்திலிருந்து விடுபடுறதுக்கு. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். கஷ்டமா இருக்குதா வாழ்க்கையில்? பிரச்சனையா? இருளுக்கு மேலே இருளா? சிக்கலுக்கு மேலே சிக்கலா? அது யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அனுபவிக்காத சிக்கலா நீங்க அனுபவிச்சிருக்கிறீங்க. அவர் எங்கிருந்தாரு? லுலுமாத்துன், இருளுக்கு மேலே இருள், இருளுக்குள்ள ஒரு இருள், கடல் ஒரு இருள், ஆழ்கடல் மீண்ட வயிற்றுள்ளுக்கு, இரவு நேரம். அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நோய்வாய்ப்பட்டிருக்கிறீங்களா? இன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யாக்கூப் அலைஹி ஸலாம், ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ், எனக்கு ஒரு தீங்கு, ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை வந்திருக்குது யா அல்லாஹ், நீயோ இரக்கமுடையவன், கருணையுடையவன் யா அல்லாஹ். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அந்த அதிகாரி, உயர் அதிகாரி அவருடைய கைப்பட எழுதின கடிதத்தை எப்படி அவர் நிராகரிக்க மாட்டாரோ, அதை விடவும் உயர்ந்தவன், அவரை விடவும் உயர்ந்த அதிகாரி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனாக சொல்லித் தந்த துஆக்கள். ஆதம் அலைஹி ஸலாத் உலகத்துக்கு அனுப்பும் பொழுது அல்லாஹ்வாகவே சொல்லிக் கொடுத்த துஆக்கள். ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி. அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டான், அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டு விட்டான். என்ன வார்த்தைகள்! ரப்பனா, என்னுடைய ரப்பே, எங்களுடைய ரப்பே, அல்லாஹ் என்று சொல்லல்ல, ரப் என்று சொன்னார்கள். எங்களை படைத்து பராமரித்து உணவு தந்து எங்களுக்கு என்னெல்லாம் உலகத்தில் தேவை இருக்கிறதோ அனைத்தையும் எங்களுக்கு பூர்த்தி செய்து எங்களுடைய ஆத்மாவையும் அழகுபடுத்தி எங்களுடைய வாழ்க்கையையும் அழகுபடுத்தி தர்பியா செய்து, சுப்ஹானல்லாஹ், ரப்ப என்று சொன்னால் இறைவா, எங்களுடைய இரட்சகனே, எங்களுடைய இரட்சகனே என்று சொல்லி நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்றோம், சொல்கிறோம் ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா, எங்களுடைய ஆத்மாவுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டு விட்டோம். நீ வானமிண்டத்தை செஞ்சிருக்கின்றோம், நீ வேண்டாம் என்பதின் பக்கமாக நெருங்கி இருக்கின்றோம், நீ வேண்டாம் என்பதை நாங்கள் சுவைத்து பார்த்து விட்டோம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னித்து கொள்ளாவிட்டால், எங்களை பொறுத்தருளாவிட்டால், வத்தர்ஹம்னா, எங்களுக்கு நீ இரக்கம் காட்டாவிட்டால் என்ன நடக்கும்? நாங்கள் எங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டு விட்டோம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கோ, பாவம் செய்யக்கூடிய யாரும் அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்யறதில்லை, அல்லாஹுக்கு அநியாயம் செய்யறதில்லை. பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கிறார்கள். நாங்கள் அதை முதலாவது சொல்லுகின்றோம். வட்டி வாங்குறவன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கின்றான். அனந்தர சொத்துல துரோகம் செய்யக்கூடியவன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கின்றான். பொய் பேசக்கூடியவன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கின்றான். பேராசை கொண்டவன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கின்றான். தன்னுடைய பெற்றோர்களை அவமதிக்கக்கூடியவன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கின்றான். உலகத்தில் யாருமே அநியாயம் செய்து பாவம் செய்து மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கப் போகிறோம் என்பதை விடவும் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்கிறான் என்பதுதான் நிச்சயம். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, யா அல்லாஹ் ரப்பே, நாங்கள் எங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டு விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ அதை மன்னித்து, வதர்ஹம்னா, எங்களுக்கு இரக்கம் காட்டாவிட்டால் என்ன நடக்கும்? லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நிரந்தரமான நஷ்டவாளிகளாக மாறிவிடும். நீ அப்படி எங்களை பார்க்க விரும்ப மாட்டாய். நான் நஷ்டவாளியாக நீ என்ன பார்க்க விரும்ப மாட்டாய். லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட பிரார்த்தனை, அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ, இதுதான் முதலாவது துஆ. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த பூமிக்கு மேல, இந்த பூ உலகத்தில் தௌஹீதுக்கு பிறகு, ஏகத்துவத்துக்கு பிறகு முதலாவது செய்யப்பட்ட இபாதத்தும் தௌபா என்பதை மறந்து விடாதீர்கள்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஏகத்துவவாதியாக, ஒரு அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவராக, ஒரு ரப்பை அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொண்ட நிலையில பூமிக்கு வந்து முதலாவது செஞ்ச இபாதத் என்ன தெரியுமா? தௌபா செஞ்சது தான், பாவ மன்னிப்பு தேடியது தான், அல்லாவின் பக்கமாக நெருங்கி அவனிடத்தில் பிழை பொறுக்க தேடியது தான். எனவே பாவ மன்னிப்பு தேடுவது என்பதை யாரும் குறையாக பார்க்க வேண்டாம். அது பூமிக்கு மேலே செய்யப்பட்ட முதலாவது இபாதத்து என்பதை மறந்து விடாதீர்கள். இஸ்திக்ஃபார் செய்கிறோமா? அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா என்னை பொறுத்தருள்வாயாக, அல்லாஹுவே என்னை பொறுத்தருள்வாயாக, அல்லாஹுவே என்னை மன்னித்தருள்வாயாக என்று நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறோமா? அல்லாஹுவை ஜிக்ரு செய்கின்றோம். அல்லாஹுடைய திருநாமம் கஃபார், அல்லாஹுடைய திருநாமம் கஃபூர், அல்லாஹுடைய திருநாமம் சுப்ஹானல்லாஹ் சத்தார், மறைக்கக்கூடியவன். அல்லாஹு மஸ்துருனா ஃபௌகல் அர்தி, யா அல்லாஹ் இந்த பூமிக்கு மேலேயும் எங்களை மறைத்து விடுவாயாக. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவருடைய மனைவியினுடைய மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை எப்படி கண்ணுக்கு மறைத்து விட்டாயோ, அந்த பெண்ணுக்கு ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை நீ எப்படி மறைத்து விட்டாயோ, அதே போல யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களையும் மறைத்து விடுவாயாக மற்றவர்களுக்கு. பூமிக்கு மேல மறைத்தது போல பூமிக்கு கீழேயும் மறைத்து விடுவாயாக. தஹ்தல் அர்தி, பூமிக்கு கீழே கபர்ல வாழப்போறோம், அங்கேயும் மறைத்து விடு யா அல்லாஹ். வஃபௌகல் வயௌமல் அர்தி அலைக், உனக்கு முன்னால் நாங்கள் வெளிப்படையாக வந்து உனக்கு முன்னால் நாங்கள் விசாரிக்கப்படக்கூடிய நாளையிலேயும் நீ மறைத்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்றோம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ பாவ மன்னிப்புக்கு, ஃபதலக்க ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தவறை அல்லாஹ் மன்னித்தது போன்று எங்களுடைய தவறுகளையும் எங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். நபிமார்கள் மஅசூம்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். ஆனாலும் சில தவறுகளை அவ்வப்பொழுது அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நடத்தாட்டி எங்களுக்கு புத்தி சொல்லுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி நடந்தது, அவர் இப்படித்தான் அந்த பாவத்திலிருந்து வெளிவருவதற்கு இப்படிப்பட்ட யுத்தியைத்தான் கையாண்டார்கள், அதே யுத்தியை நீங்களும் கையாளுங்கள் என்று எங்களுக்கு ஒரு பாடம் சொல்லித் தருவதற்காக வேண்டி சில சந்தர்ப்பங்களில் சில மனிதர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட சில தவறுகளை நடத்தாட்டுவான், நிகழச் செய்வான். எதற்கென்றால் எங்களுக்கு படிப்பினைக்காக வேண்டி. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் நம்புகின்றோம். நபிமார்கள் மஅசூம்கள், நபிமார்கள் பாவம் செய்யாதவர்கள், பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய பாவத்தை மன்னித்தான். இன்னஹு ஹுவத் அர் ரஹீம் எப்படி மன்னிக்காம இருப்பான்? அவனோ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், அவனோ கருணையுடையவன். அப்படிப்பட்ட ரப்பின் பக்கமாக மீண்டு எங்களுடைய பாவங்களுக்கும் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.